பதினெட்டுல ஒன்றுல இருந்து நான்கு வசனம் வரை பாருங்க. அவ்வேளையிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாய் இருப்பான் என்று கேட்டார்கள். இயேசு கிட்ட வந்து சீஷர்கள் கேக்குறாங்க, ஆண்டவரே பரலோக ராஜ்யத்துல எவன் பெரியவனா இருப்பான் என்று கேட்கும் போது இயேசு அதற்கு என்ன சொல்றாருன்னா, இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவிலே நிறுத்தி, நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப ஒரு மனுஷனுக்குள்ள மனம் திரும்புதல் எப்படி வர வேண்டும், எதை போல மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் அந்த இடத்துல ஒரு அடையாளமாக ஒரு சிறு குழந்தையை அழைத்து அவங்க நடுவுல நிறுத்தி சொல்லுகிறார், இந்த சிறு பிள்ளையை போல என்ன செய்யணுமா, நீங்கள் பிள்ளையை போல ஆகாவிட்டால், நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளையை போல ஆகாவிட்டால். சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு குழந்தையின் இடத்துல எந்த ஒரு பாவமுமே இருக்காது. ஆனா அந்த சிறு குழந்தை வளர்ந்து வளர்ந்து பெரிய ஆளாக வரும் பொழுது பாவமும் அவர்களுக்குள்ளே வளரும். அப்ப பெரியவர்களாய் இருக்க விரும்புகிற நம்ம ஒரு சிறு குழந்தையை போல, சின்ன பருவம், பாவம் அறியாத ஒரு குழந்தையை போல எல்லா பாவத்தையும் விட்டு மனம் திரும்பி ஒரு சிறு குழந்தையை போல நம்ம என்ன செய்ய வேண்டுமா, தன்னை தாழ்த்த வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சிறு பிள்ளையை போல நீங்கள் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள், பிரவேசிக்கவே மாட்டீர்கள். இதை நான் உங்களுக்கு மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். உண்மையாலுமே நான் சொல்றேன், இதுதான் உண்மை. நீங்க காணிக்கை கொடுக்கிறவங்களா இருக்கலாம், லட்ச கணக்குல செலவு செய்யறவங்களா, தேவனுடைய காரியத்துல நீங்கள் பயன்படுகிறவங்களா இருக்கலாம். ஆனா நம்மளுடைய மனதா, நம்மளுடைய மனம், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய உணர்வுகள் ஒரு சிறு குழந்தையை போல என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். சின்ன பிள்ளைங்களை பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுடைய சுபாவம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, சண்டை போடுங்க, அப்பவே என்ன செஞ்சிருங்க, அதை மறந்துட்டு மறுபடியும் பேசிருங்க, சேர்ந்து விளையாடுங்க, மனதுல எதையுமே வச்சு கொள்ளாதுங்க. மறுபடி பேசும்போது நீ அப்படி செஞ்ச, நீ இப்படி செஞ்சேன்னு சொல்லி காமிக்கவும் செய்யாது. அதான் சிறு பிள்ளைகளுடைய சுபாவம். எல்லாவற்றையும் உடனே மறக்கக்கூடிய சுபாவம் சிறு பிள்ளைகளுக்கு இருக்கு. கசப்பு உள்ளத்துல இருக்காது. ஆனா பெரியவங்க எத்தனையோ வருடத்திற்கு முன்பா பேசுனதை இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசுறோம். அன்னைக்கு அவன் அப்படி சொன்னான், அன்னைக்கு இவ இப்படி சொன்னான்னு சொல்லி நம்ம மனதுல அந்த கசப்பான சிந்தனை, அந்த கசப்பான வார்த்தைகள் நம்ம உள்ளத்துக்குள்ள என்ன செய்யும், வேறொன்று நிற்கும். அதனாலதான் நம்ம மனதை ஆண்டவர் எப்படி மாற வேண்டும் சொல்றாருன்னா, மனம் திரும்பி சிறு பிள்ளையை போல. சின்ன பிள்ளைங்க மனசுல எதையுமே வச்சு பேசாதுங்க. சின்ன பிள்ளைங்க சின்ன ஒரு விஷயத்த கூட ஒரு பெருசா பெருசா படுத்த அதுங்களுக்கு தெரியாது. அப்ப நம்ம யாரை போல மனம் திரும்ப வேண்டுமா, சிறு பிள்ளைகளை போல மாற வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அவங்கதான் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். அல்லேலூயா.
அடுத்த வசனத்தை பாருங்க, நான்காவது வசனம். இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்தில் மிக பெரியவனாய் இருப்பான். சிறு பிள்ளைகளை போல நம்ம என்ன செய்யணும்? மனம் திரும்பி தன்னை தாழ்த்துகிற இருதயம் இருக்கணும். தாழ்மை இல்லைன்னா இங்க பெருமை வந்துடும். பெருமை இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெறுமையாய் மாறிடுவோம். பெருமை உள்ள மனுஷன் வெறுமையாய் மாறிடுவான். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். பெருமை உள்ளவர்களை தேவன் தள்ளினார். தேவ தூதன் பெருமைப்பட்டான். அவன் தேவ தூதனா இருந்த அந்த ஸ்தானத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டான். தேவ சாயா தேவனுடைய ரூபமாய் படைக்கப்பட்ட ஆதாம் ஏவாள் பெருமைப்பட்டு தேவனை போல தன்னை உயர்த்த விரும்பின போது தேவனால் தள்ளப்பட்டார்கள். ஏதேன் தோட்டத்தில இருந்து தள்ளப்பட்டார்கள், வெறுமையாக்கப்பட்டார்கள். தனக்கு இருந்த ஸ்தானத்தை இழந்து வெறுமையான சூ- சூழ்நிலையை சந்திப்பதற்கு ஒரு மிக அஸ்திபாரமா இருந்தது எது? அவங்களுக்குள்ள இருந்ததான பெருமை. பெருமை எதை கொண்டு வருமா? வெறுமையை கொண்டு வரும். தேவனுடைய அந்த தேவனால் நமக்கு கிடைத்த ஸ்தானத்தை இழந்து வெறுமையான ஒரு அனுபவத்துக்குள்ள கொண்டு போகும். இப்ப பாவத்திலே மிக பெரிய பாவமாய் தேவன் எதை பார்க்கிறார்? பெருமையை பார்க்கிறார். எதிர்த்து நிற்கிற பாவம் பெருமையாய் இருக்கிறது. அப்ப தாழ்மையாய் இருக்கும் பொழுது நமக்கு தேவன் கிருபையை கொடுக்கிறார். ஆமா, நம்ம ஒரு சிறு பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவன் பரலோக ராஜ்யத்துல பெரியவனாய் இருப்பான். நம்ம சிந்தையில பெருமை இருக்கா? நம்ம பேச்சுல பெருமை இருக்கா? உணர்வுகள்ல பெருமை இருக்கா? செயல்பாடுகள்ல பெருமை இருக்கா? நம் மனம் திரும்பி தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்துல நம்ம அறிக்கை பண்ணி விட்டு விட்டு நம்ம சிறு குழந்தையை போல தாழ்மை உள்ளவர்களாய் வாழ கிருபையை தேவனிடத்துல கேட்க வேண்டும். ஆமென். இந்த உலகம் முழுவதுமே பெருமைக்குள்ளதான் இருக்கு. பெருமையினாலதான் நிரப்பப்பட்டு இருக்கு. பெருமையான வார்த்தையினால நிரப்பப்பட்டு இருக்குது. பெருமையான சூழ்நிலையினால் நிரப்பப்பட்டு இருக்கிறது. அதற்கு மத்தியில தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தாழ்த்துகிற இருதயம் உள்ளவர்களாய், தாழ்மையான சிந்தை உள்ளவர்களாய் தேவ சமூகத்துல பிரவேசிக்க வேண்டும்னா தாழ்மையை நாம் தரித்து கொள்ள வேண்டும். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபையை அளிக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சிறு பிள்ளையை போல மாற வேண்டும், தாழ்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், பெருமையை வெறுக்க வேண்டும். பெருமையை வெறுக்காவிட்டால் பெருமை நம்மளை வெறுமையாக்கிவிடும். ஆமென், அல்லேலூயா. சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியம் நம்மளை விடுதலையாக்க வேண்டும். சத்தியத்துக்கு விரோதமா செயல்படவே கூடாது. சத்தியம் நம்மளை விடுவிக்க கூடியது. சத்தியம் நம்மளை ஆசீர்வதிக்க கூடியது. சத்தியம் நம்மளை வாழ வைக்க கூடியதா இருக்கு.